நீங்க பாஸ்போர்ட் கேட்க போறீங்க, பாஸ்போர்ட் வந்து அதெல்லாம் செக் பண்ணாம உங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுத்துருவானா? அப்ப அங்க ஒரு அதிகாரி உட்கார்ந்துருக்கான்ல செக் பண்றதுக்கு, நீ இந்தியன் இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு அங்க ஒரு அதிகாரி இருக்கான்ல, அவன் கண்ணுல விளக்கண்ண ஊத்தி பாக்குறான்ல. அந்த மாதிரி நீ வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கும்போது நீ பாத்தியா? நீ பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருது? உன் பொறுப்பு இல்ல. நீ கடமை தவறி இருக்க. மக்களுடைய காசுல வரி பணத்துல நீ சாப்பிட்டுக்கிட்டு, நீ சம்பளம் வாங்கி, நீ குஜால் அஜால் குஜால் பண்ணிட்டு, நீ செய்ய வேண்டிய கடமையை நீ செய்யாம ஒவ்வொரு குடிமகனுடைய தலையில இருந்து போட்டா இது எந்த ஒரு நியாயம்? இது எந்த ஒரு நியாயம்? உன் வேலையை நீ பார்க்கல, நாங்க தப்பு பண்ணிட்டோம், மக்களை எங்களுக்கு உதவுங்கள் அப்படின்னு நீ கேட்டிருக்கணும். ஆனா தேர்தல் கமிஷன் தலைமை தேர்தல் அதிகாரி அப்படியா பேசுறாரு? எவ்வளவு தெனாவட்டு அந்த ஆளுக்கு, எவ்வளவு மண்டகணம். கேட்கிற கேள்விக்கு பதில் இல்ல. தேர்தல் கமிஷனுடைய அந்த தில்லு முள்ளு அத்துமீறல், அதன் மீது இருக்கிற நம்பகத்தன்மையின் மீது மிகப்பெரிய அணுகுண்டுகளை வீசிக்கிட்டு இருக்கார் ஒரு பக்கம் ராகுல் காந்தி. அவர் கேட்கிற கேள்விக்கு எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. இந்த வண்டவாளத்துல இவங்க வந்து ஒரு தூய்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிக்க போறாங்க. இது என்ன நியாயம் இது? ஒழுங்கான குடிமக்களை நீ உள்ள ஏத்தாம உன்னுடைய வாக்குறுதிப்படி தப்பானவங்களை நீயே உள்ள ஏத்திக்கிட்டு இப்ப வந்து நாங்க தூய்மையானதை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அதுலயும் தெனாவட்டு. அப்ப குடிமக்களை இவங்க எப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க? இவன் சாப்பிடுறது யார் வீட்டு காசு? நீங்களும் நானும் கொடுக்கிற வரிப்பணம், பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணம். அப்ப இப்படி பொதுமக்களை வதைக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இந்த SIRங்கிறது இருக்கிறதுங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல சில விவாதங்களை பார்க்கும்போது சங்கித்தனமான ஒரு ஆளு, சங்கிகள்லயே இந்த ஆள் ரொம்ப புத்திசாலி அப்படின்னு அவன் நம்பிக்கிறான். ஆனா ஞான சூன்யம். ஏன்பா இந்த மாதிரி குடிமக்கள் மேல இப்படி திணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா இந்த ஆள் சொல்றான் பதிலு, ஆமா இந்தியாவுல வந்து யார் யாரெல்லாமோ ஆட்சி நடத்தினாங்க, சோழரு, சேரன், அந்த மன்னன் இந்த மன்னன், அப்பமெல்லாம் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குடிமக்கள் நிரூபிக்க வேண்டிய வந்துச்சு இல்ல. இல்லை, அது மன்னர் ஆட்சி காலம் முட்டா போயில, இது ஜனநாயக ஆட்சி. ரெண்டு ஆட்சிக்கு வித்தியாசம் இல்லையா? மன்னர் ஆட்சி காலம் வந்தா திடீர்னு இன்னொரு ஒரு போய் பிடிப்பான், கொள்ளுவான். அப்ப அங்க இந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறதுக்கு சாதாரண விஷயம். அப்ப நீ மறைமுகமா உங்க மோடி அராஜகம் பண்றதுன்னு சொல்ல வரியா? அவர் வந்து சர்வாதிகாரின்னு சொல்ல வரியா? நீ இந்த கிறுக்கு பிடிச்ச உளர்ற அந்த வேலைகள் எல்லாம் ஃபுல்லா உட்காந்து தொலைக்காட்சி விவாதங்களை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப இப்படி குடிமக்களை வதைக்கக்கூடிய ஒரு வேலையாகத்தான் இன்றைய